வல்லவன் உங்களில் ஒருவன்.
மூணாவது முறையா விண்வெளிக்கு போயிருக்காங்க சுனிதா வில்லியம்ஸ். விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் மூன்றாவது முறையா சர்வதேச விண்வெளி மையத்திற்கு பயணம் மேற்கொண்டிருக்காங்க. இந்திய வம்சாவளியை சேர்ந்த விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவின் நாசா விண்வெளி ஆய்வு மையத்தில் இவங்க இணைஞ்சாங்க. ரெண்டாயிரத்து ஆறு ரெண்டாயிரத்து பன்னெண்டுல இரண்டு முறை விண்வெளிக்கு இவங்க போயிட்டு வந்திருக்கிறாங்க. இதுவரைக்கும் முன்னூற்றி இருபத்தி இரண்டு நாட்களை அவங்க விண்ணில் கழிச்சிருக்கிறாங்க. இந்நிலையில ஐம்பத்தெட்டு வயசான சுனிதா வில்லியம்ஸ் மூணாவது முறையா விண்வெளி செல்ல திட்டமிட்டு இருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து ரெண்டு நாசா வீரர்கள் அமெரிக்காவின் தனியார் நிறுவனமான போயிங் தயாரித்துள்ள ஸ்டார் லைனர் விண்கலத்துல பயணம் செல்ல திட்டமிட்டிருந்தாங்க. கடந்த மே மாதம் ஏழாம் தேதி அமெரிக்காவின் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து புறப்பட தயாரான ஸ்டார்லைனர் விண்கலத்துல தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுச்சு. இதனால தொண்ணூறு நிமிடங்களுக்கு முன்னாடி அதோட பயணம் ரத்து பண்ணப்பட்டுச்சு. லாஸ்ட் மினிட்ல ரத்தாயிருக்கு பாருங்களேன். இதனை அடுத்து ஜூன் ஒன்னாம் தேதி மீண்டும் ஸ்டார்லைனர்லேயே விண்வெளி பயணம் திட்டமிடப்பட்டாங்க. அதன்படி கவுண்டவுனும் தொடங்கிட்டு இருக்கு. மூணு நிமிஷம் ஐம்பது நொடிகளில் அந்த கவுண்டவுன் நிறுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஸ்டார் லைனரை ஏவுறதுல ரெண்டாவது முறையும் தடை ஏற்பட்டிருக்கு. இதனால் சுனிதா வில்லியம்ஸ் மூணாவது முறை விண்வெளிக்கு செல்லக்கூடிய திட்டம் ரத்தாச்சு. அவங்க ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க, மூன்றாவது முறையாக போகக்கூடிய விண்வெளி வீராங்கனைன்ற பேரை வாங்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் சூழ்நிலைக்கு இப்படி ஆயிடுச்சு. ஆனால் இந்நிலையில பாருங்களேன், இந்திய நேரப்படி புதன்கிழமையான இரவு எட்டு இருபத்தி இரண்டு மணி அளவில் சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளிக்கு வெற்றிகரமாக புறப்பட்டு போயிருக்காங்க. புளோரிடாவில் உள்ள கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து அட்லஸ் ஃபைவ் ராக்கெட் மூலம் விண்ணில் ஏவப்பட்ட போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் சுனிதா வில்லியம் மற்றும் மற்றொரு நாசா வீரர் பேரி வில்மோரும் விண்வெளிக்கு பயணம் போயிருக்காங்க. சுனிதா வில்லியம்ஸ் ஸ்டார்லைனர் விண்கலத்தை தான் அவங்க தான் இயக்குறாங்களாம் இந்த விண்கலத்தை. ஸோ இந்த விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்தை இன்னைக்கு நேரப்படி ராத்திரி ஒன்பது நாற்பத்தைந்து மணி அளவில் அது போய் சென்றடையும், அந்த இடத்துல குறிப்பிட்ட இடத்துல போய் ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நாசா தெரிவிச்சிருக்காங்க. இது பெண் வீராங்கனையான சுனிதாவிற்கு மட்டுமல்ல, நமக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய விஷயம்தான்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.